Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான திண்டுக்கல் சிக்கன் பிரியாணி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அது ஜீரக சம்பால எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் மல்லி, ஜீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், சோம்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை ரெண்டு, அன்னாசிப்பூ ரெண்டு, முந்திரி நாலு, கிராம்பு அஞ்சு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏலக்காய் ஆறு, கல்பாசி கொஞ்சம், பிரியாணி இலை ஒன்று, ஜாதிபத்திரி ஒரு ஒன்று போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஜாதிக்காய் இருந்துச்சுன்னா ஒரு கொஞ்சம் ஜாதிக்காய் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் டேஸ்ட்டுக்காக நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கலாம். நம்ம இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணி நம்ம வச்சுக்கலாம். நம்ம ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு நாலு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா ஒரு ஆறு, எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்க போகிறோம். இந்த அளவுக்கு வரணும் பாருங்கள். வெங்காயம் வந்து வதக்கணுன்னா இந்த அளவுக்கு வரணும். தக்காளி நாலு, புதினா கொத்தமல்லி இலை, உப்பு போதுமான அளவு நம்ம போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கலாம். நம்ம வதக்கிறதுல தான் நல்லா டேஸ்ட் இருக்குது. இப்போ நல்லா வதக்கின பிறகு நம்ம மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இது கூட நம்ம ஆட் பண்ணி இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து ஒரு கிலோ, இது தயிரில் ஊற வச்சு மஞ்சள் பொடி போட்டு தயிரில் ஊற வச்ச சிக்கன் இது. எப்போவுமே சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தயிர் மஞ்சத்தூள் போட்டு நம்ம ஊற வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த சிக்கனை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் வேணால் புதினா போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே புதினா கொத்தமல்லி நம்ம போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் வேணால் போட்டுக்கலாம். நம்ம இந்த கறியை வந்து நம்ம நல்லா வதக்கின பிறகு இப்போ வந்து நம்ம தயிர் ஊற்றிக்க போகிறோம். தயிர் வந்து ஒரு அரை கப்பு தயிர். இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா வதக்கணும் நம்ம. பாருங்கள், இந்த கலரில் வந்துட்டு பாருங்கள். இப்போ நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ வந்து தண்ணி நம்ம ஊற்ற போகிறோம். நம்ம இப்போ ஒரு கப் அரிசி எடுத்திருக்கீங்கன்னா ஒன்றரை கப்பு வந்து தண்ணி ஊற்றணும். இது வந்து ஜீரக சம்பா அரிசி. இதை வந்து பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் இதில் நம்ம வந்து கொதி வரும்போது நம்ம போடுறோம். தண்ணி வந்து எப்போவுமே கரெக்டாக வைக்கணும். கொஞ்சம் கூட வச்சுட்டோம் அப்படின்னா அழிஞ்சா மாதிரி அது நல்லா இருக்காது. இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம வந்து மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்ப எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா கொதிச்சிட்டு வருது. இப்போ நம்ம இதுக்கு வெயிட்டுக்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு வெயிட்டு நம்ம தூக்கி வச்சுட்டு அடுத்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக கமகமன்னு திண்டுக்கல் சிக்கன் பிரியாணி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கறியும் நல்லா வெந்திருக்கு. தண்ணி வந்து கரெக்டான இதில் நம்ம வைக்கணும். தண்ணி கரெக்டான பதத்தில் நம்ம வச்சாதான் பிரியாணியும் நல்லா உதிரி உதிரியாக நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.